ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே TET exam வந்து பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களும் எழுதணும் அப்படின்ற ஒரு தகவல் நம்ம பார்த்துருந்தோம். கோர்ட் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ அது சம்மந்தமாக இன்றைக்கி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற தகவல் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நடந்த ஆலோசனை கூட்டத்தை முடிவில் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ் மீட் வந்து கொடுத்துருந்தாரு. அமைச்சர் அவர்கள் கொடுத்த அந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன தகவல் சொல்லியிருக்காரோ ஜஸ்ட் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியருக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது அப்படின்ட்டு அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் உறுதியாக சொல்லியிருக்காரு. அரசாங்கம் முடிஞ்ச அளவு ஆசிரியருக்கு கூட தான் நிற்கும், அவங்களுக்கு பக்கபலமாக இருக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த ஆலோசனை கூட்டத்தில் என்னென்ன டிஸ்கஸ் பண்ணாங்க, என்ன மாதிரியான தகவல்களை அவர் சொல்லியிருக்காரு அப்படின்றத சொல்லிடுறேன். சட்ட ரீதியான போராட்டம், ஆசிரியருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியான சட்ட ரீதியான போராட்டங்கள் தொடரும். சட்ட ரீதியாக நம்ம என்ன பண்ண முடியும், ஏற்கனவே பணிபுரியக்கூடிய ஆசிரியருக்கு வேலை போகாமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான சட்ட ரீதியான போராட்டங்கள் தொடர முடியுமோ அது எல்லாமே அரசாங்கம் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் இதெல்லாமே ஆலோசனைகளாக தான் இருக்குது, உறுதியாக ஒரு முடிவாக சொல்ல கிடையாது. இதெல்லாமே ஆலோசனைகளாக அவர் சொல்லியிருக்கார். இது இல்லாமல் அவங்க பேசும்போது ஸ்பெஷல் TET exam பற்றியும் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பணிபுரியக்கூடிய ஆசிரியருக்கு ஒரு ஸ்பெஷல் TET exam மாதிரி தனியாக கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்றதும் சொல்லியிருக்காரு. இது மாதிரி பலவிதமான கருத்துக்கள் இருக்குது அப்படின்றதையும் சொல்கிறார். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம், ஆனால் முடிவாக இன்னும் இது டிசைட் பண்ணல. ஆனால் கண்டிப்பாக ஆசிரியருக்கு எல்லாருக்குமே நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம், அனைத்து ஆசிரியருக்கும் பாதுகாப்பாக இந்த அரசாங்கம் இருக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதே போல் ஏற்கனவே பணிபுரியக்கூடிய ஆசிரியருடைய பணி அனுபவமாக இருக்கலாம், அவங்க சொல்லிக் கொடுத்து மாணவர்கள் நிறைய பேர் தேர்ச்சி அவங்களுடைய ரிசல்ட் வந்து இருக்கும். ஸோ இது எல்லாமே நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம். அது எல்லாமே சட்ட ரீதியான போராட்டங்களையும் நாங்கள் பயன்படுத்துவோம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு முழுமையாக எதுவும் சொல்ல முடியாது, தொடர்ச்சியாக வந்து நாங்கள் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஒரு முடிவுக்கு வரோம். ஐ மீன் ஆசிரியர் சங்கங்கள் எல்லாமே ஒன்றா சேர்ந்து இப்போதைக்கு ஒரு ஆலோசனை கூட்டத்தில் நிறைய கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கு. இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும், நாங்கள் ஒன் பை ஒன் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் ரொம்ப முக்கியமாக இன்ஃபார்ம் பண்ணது என்னன்னா, சட்ட ரீதியான போராட்டம் இருக்கும், ஸ்பெஷல் TET exam இதை பற்றியும் பேசியிருக்கோம்னு சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து ஆசிரியருக்கு தேவையான தகவல்கள் வந்து அவங்களுக்கு தேவையான பாதுகாப்பு வந்து அரசாங்கம் கொடுக்கும். தற்போது பணிபுரியக்கூடிய 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியருக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது அப்படின்றத சொல்லியிருக்காரு. தொடர்ச்சியாக வேறு என்ன தகவல்கள் அவர் பரிமாறிக்கிறார் அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம பார்க்கலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் TET exam படிக்கிறீங்க அப்படின்னா டெட்டோட பேப்பர் 1 பேப்பர் 2க்கு வந்து நம்ம சேனலில் வந்து டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கோம். வீடியோக்கான கீழே டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா அதை பற்றின டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். இல்லை ஸ்க்ரீனில் கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. பேப்பர் 1 பேப்பர் 2க்கு பேட்சஸ் போயிட்டு விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.